தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
பிப்ரவரி 3ஆம் தேதி வரலாற்று சிறப்புமிக்க செந்தூல் ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி ஆலய மகா கும்பாபிஷேகம். மலேசியாவில் வரலாற்று சிறப்புமிக்க செந்தூல் அருள்மிகு ஸ்ரீ தண்டாயுதபாணி ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் வரும் பிப்ரவரி 3ஆம் தேதி ஆகம முறைப்படி காலை 10 மணிக்கு மேல் மிகவும் விமர்சையாக நடைபெறவுள்ளது. கடந்த 1893ஆம் ஆண்டு இந்த ஆலயத்தை நகரத்தார் கட்டி 1902 முதல் கும்பாபிஷேகம் செய்தார்கள். அன்று முதல் இன்று வரை ஆலய நிர்வாகம் உன்னத நிலையில் நடைபெற்று வருகிறது. உலக போருக்கு முன்னைய காலகட்டத்தில் ஏற்பட்டிருந்த பொருளாதார மந்தம், உலக போருக்கு பின்னர் மேற்கொள்ளப்பட்ட பொருளாதார சீரமைப்பு பணி ஆகியவை காரணமாக மீண்டும் திருக்குட நன்னீராட்டு விழாவிற்கான வாய்ப்பினை 30/10/1961 தான் இறையருள் வழங்கியது. இதனை அடுத்து 1/11/1971 திருக்குட நன்னீராட்டு விழா சிறப்புற நடைபெற்றதை அடுத்து 8/6/1984 திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற்றது. அதன் பின்னர் 9/2/1998 மற்றும் 1/2/2023 திருக்குட நன்னீராட்டு விழா சீரும் சிறப்புடன் நடைபெற்றது. இப்போது திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வரும் பிப்ரவரி 3ஆம் தேதி நடைபெறுகிறது என்று இன்று ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தனர்.
இந்த இது பேர் பாலாலான சிதம்பரம் 85ஆம் நம்பர் கிட்டங்களுடைய பார்வை, எங்களுடைய பார்வை இந்த வருஷம் இந்த அதனுடைய இதாக இது 77வது வருஷம் முதல் காரிய தினம் பார்த்து இன்று 5வது முறையாக இது எங்களுடைய பார்வையில் நான் பார்க்குறேன். அவங்க தலைவர் சிங்காரஜெட்டியார் வந்து தலைவர் ஸ்ட்ரெஸ் போர்டு, அவங்க மெய்யப்பன் வந்து எங்களுடைய இல்லை செக்ரட்டரி அண்ட் ட்ரெஷரர். ஸோ மற்ற ஒரு இதுலேருந்து 6 ட்ரஸ்டிகள் இருக்காங்க. எல்லாருமா சேர்ந்து கும்பாபிஷேக ஏற்பாடுகள் ஆரம்பித்து பாலாலயம் பண்ணி, விக்ர பாலாலயமும் 2 மாதத்துக்கு முன்னாடி பண்ணி, இப்போ கும்பாபிஷேகம் 2 நாட்களாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. 29ஆம் தேதி காலையில் பூர்வாங்க பூஜைகள் ஆரம்பித்து 2 நாட்களாக பூர்வ ஹோமங்கள் நடைபெற்று இன்று மாலை முதல் காலம் யாகசாலை ஆரம்பிக்கிறது. பிள்ளையார்பட்டி பிச்சைக்குருக்கள் தலைமையில் சிவாச்சாரியர்கள் வந்திருக்கிறார்கள். தேவாரத்திற்கும் ஊரிலிருந்து ஆள் வந்து இருக்கிறார்கள். அது மாதிரி சுயம்பாகத்திற்கும் ஆத்மநாபன் ஆவுடையார் கோயிலிருந்து அவர் வந்திருக்கிறார். இதுபோல் எல்லாரும் வந்திருந்து சிறப்பான ஏற்பாடுகள் செய்து திங்கட்கிழமை காலை 10:20 11:10க்குள் மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். பக்தகோடிகள் அனைவரும் வந்திருந்து தரிசித்து முருகன் அருள் பெறுமாறு வேண்டிக் கொள்கிறோம்.
என்னுடைய பெயர் மெய்யப்பன். நான் வந்து கோயிலோட காரியதரிசி அண்ட் பொருளாளர்.
இப்போ கும்பாபிஷேக இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, பூர்வாங்க பணி இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு முதல் கால பூஜை சாயந்தரம் நடக்குது. திங்கட்கிழமை காலை 7 மணிக்கு ஆறாம் கால பூஜை நடக்கும். அதை தொடர்ந்து கடமெல்லாம் புறப்பட்டு அது புனித நீராட்டு விழா நடக்கும். அந்த கும்பத்தில் தண்ணி ஊற்றுற நேரம் வந்து காலை 10:20லேருந்து 11:10 வரைக்கும் கும்பத்தில் தண்ணி ஊற்றுற நேரம். இது வந்து 7வது கும்பாபிஷேகம் இப்போ நடைபெறுது. மலேசியாவில் இருக்கக்கூடிய சிவாச்சாரியர்களும் இந்தியாவிலிருந்து சிவாச்சாரியர்களும் வர்றாங்க. இந்தியாவில் பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய சிவாச்சாரியார் பிச்சை குருக்கள் தலைமையில் கும்பாபிஷேகம் நடைபெறுது. இந்தியாவிலேருந்து கிட்டத்தட்ட 20 சிவாச்சாரியர்கள் வந்திருக்காங்க. மலேசியாவில் மற்ற ஆலயங்களில் இருக்கக்கூடிய சிவாச்சாரியர்கள் ஒரு 10-15 பேர் சேர்ந்துக்கிறாங்க. அதை தவிர வந்து ஓதுவார்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஓதுவாரம், சிங்கப்பூர்லேருந்து ஒரு ஓதுவாரம் வந்திருக்காங்க. மற்ற பணிகளுக்கும் இந்தியாவிலேயும் இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் வந்து கலந்துக்கிறாங்க.
என் பேர் சிங்காரம். நான் வந்து இது ரெண்டாவது தரமாக இந்த கும்பாபிஷேகத்துக்கு முதல் தரம் தலைவராக இருந்தேன். ரெண்டாவது தரம் தலைவராக இருக்கிறேன். இந்த கும்பாபிஷேகத்துக்கு இந்த கும்பாபிஷேகம் வர்ற திங்கக்கிழமை காலையில் 10:20 மணிக்கு கும்பத்துக்கு தண்ணி ஊற்றி சிறப்பாக நடைபெற பிச்சைக்குருக்கள் வந்து அவருடைய தலைமையில் இந்த கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. பக்தகோடி அனைவரும் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வோம்.
தமிழ்நாடு பிள்ளையார்பட்டியை சேர்ந்த சிவஸ்ரீ பிச்சை குருக்கள் தலைமையில் 20 சிவாச்சாரியார்களும் மலேசியாவில் இருந்து 20 சிவாச்சாரியார்களும் மகா கும்பாபிஷேகத்தை நடத்தி வைப்பார்கள். இப்போது ஆலயம் முழுவதும் சீரமைப்பு செய்யப்பட்டு இந்தியாவில் இருந்து வந்துள்ள சதபதிகள் உதவியுடன் கோபுர வேலைப்பாடுகளும் அழகுற மேம்படுத்தப்பட்டுள்ளன. தூண்களிலும் முகப்புகளிலும் ஆறுபடை வீடுகளும் முருகப்பெருமானின் வாகனங்களும் சிவ சின்னங்களும் மிளிர்கின்றன. பிரம்மாண்டமான முறையில் நடைபெறவுள்ள செந்தூல் ஸ்ரீ தண்டாயுதபாணி ஆலய மகா கும்பாபிஷேகத்தை காண பக்தர்கள் திரண்டு வரும்படி அவர்கள் கேட்டுக்கொண்டனர்.
எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலமீதில் வாழ எனது முன் ஓடி வர வேண்டும். பகவதி யாகி மடுமுக தானி மணிகதி கூறும் அறிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூசை மகிழ்கதிர் காமமுடையோனே. ஜெககணதேகு தகுதி விசோதி.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.